கண்ணே வாங்க கண்ணே, எல்லாம் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாம் எப்படி செய்யலான்னு கேட்டீங்க. அது இன்றைக்கி நான் செஞ்சு போடுறேனுங்க. அது எப்படி போடலாமுன்ட்டு பார்க்கலாமாங்க கண்ணே. அதுக்கு வந்து கண்ணே இப்போ நம்ம இந்த ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோமுங்களா, அதுக்கு இப்போ நம்ம அரை டம்ளர் பருப்பு போட்டுக்கலாங்க. கண்ணு இது கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாங்க கண்ணு. கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க கண்ணு. ஊறினா தான் கொஞ்சம் சாப்பாடு பஞ்சாட்டம் இருக்குமுங்க. கண்ணு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இப்படி அரிஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் சேர்த்திங்க கண்ணு. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. சீரகம் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க கண்ணு. மிளகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க கண்ணு. உங்களுக்கு கம்மியாக போடனாலும் நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்திக்குங்க கண்ணு. இது நல்லா தட்டி எடுத்துக்கலாமுங்க கண்ணு. ஒரு கட்டி பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறேனுங்க. அதை இது கூடவே போட்டு தட்டிக்கலாமுங்க கண்ணு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க கண்ணு. எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காய்ச்சிட்டு கடுகு போட்டுக்கலாமுங்க. எண்ணெய் காய்ஞ்சிருச்சு கண்ணு, கடுகு போட்டுக்கலாம். போட்டுக்கலாம் கண்ணு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாங்க கண்ணு. நல்லா வெங்காயம் நல்லா செவக்க வறுக்கும் வ வணக்கி எடுத்துக்கோணுங்க. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாமுங்க கண்ணு. தட்டி வச்சிருந்தோம்லங்க சீரகம் மிளகு பூண்டு அதையும் இந்த எண்ணெய் கூடவே போட்டுக்கலாமுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க கண்ணு. வெங்காயமெல்லாம் பாருங்க நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம அது அது அரிசிக்கு பருப்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் ஊற்றிக்கலாமுங்க. தண்ணி சேர்த்திக்கலாங்க கண்ணு. கண்ணு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தோன்னே அரை டம்ளர் பருப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க கண்ணு. ஆனால் நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசியும் ஒரு டம்ளர் பருப்பும் போட்டிருக்கிறேன். அதுக்கு நான் வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேனுங்க கண்ணு. நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க கண்ணு. கொஞ்சம் கரிக்கிற மாதிரி போட்டிங்கன்னா தான் சாப்பாட்டுக்கு உப்பு கரெக்டாக இருக்குமுங்க கண்ணு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த பருப்பு அரிசியுமே இதில் சேர்த்துக்கலாங்க கண்ணு. கண்ணே மூணு விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாங்க கண்ணே. கண்ணே குக்கர் சவுண்ட் அடங்கிருச்சுங்க. வாங்க சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமுங்க கண்ணே.
பாருங்க கண்ணு, சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது பாருங்க. சாப்பாடு ரெடி கண்ணு. பாருங்க கண்ணு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கண்ணு. கண்ணு அரிசி பருப்பு சாப்பாடு சீக்கிரம் ஆயிருங்க கண்ணு. கண்ணு நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க கண்ணு. அம்மாவுக்கு அப்போத்தான் இது நான் செய்யறது கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு தெரியுமுங்க கண்ணு. சரிங்களா கண்ணு? வணக்கம் தங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா கண்ணு? சந்தோஷங்க கண்ணு.